மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் இதை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை பயணம், ஒரு ஆராய்ச்சி கூடம். இந்த ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று, இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வு எதுவும் இடம்பெறாது நண்பர்களே. நிகழ்வு நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் ஒரு சின்ன வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு, இன்னொரு வேண்டுகோள், முடிந்தவரை ஒரு லைக் போட்டுருங்க, அப்போதான் எனக்கு ஒரு திருப்தி. சரி, நம் நண்பர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள், உற்று நோக்குகிறார்கள் என்ற நிலை எனக்கு ஏற்படும். சரி நண்பர்களே, நிகழ்ச்சி இன்றைய நிகழ்ச்சி என்ன என்று தெரியுமா? ஓம்காரமும் நமது உயிரின் கரு அமைப்பும். அதாவது இது மிகப்பெரிய ரகசியம். ஓம்காரம் என்பது என்ன? அகர உகர மகரம். ஓம் என்பது ஒரு பிரணவ ஒளி. இந்த பிரணவ ஒளி பிரபஞ்சம் தோன்றிய போது ஏற்பட்ட ஒரு ஒரு ஒளி. இந்த ஒளித்தன்மை இறைவனால், இறைத்தன்மையால் ஏற்பட ஏற்பட்ட ஒரு ஒளி. இந்த ஒளிக்கு விளக்கம் கிடையாது. இந்த ஒளி எப்படி தோன்றியது என்பது அந்த நிலையே வேறு, அது இறைநிலை. சரி, இதை நாம் அப்போ பிறகு ஆராய்ச்சி செய்வோம். இப்பொழுது ஓம்காரமும் ஓம் என்ற எழுத்தும் நமது உயிரும், அதாவது கரு அமைப்பும் ஒன்று. எப்படி? அதற்கான விளக்கம் மட்டும் பார்ப்போம். இறைவன் மிக வலிமையானவன். எப்படி? அவன் இந்த பூமியை சுமந்து கொண்டிருக்கிறான். இந்த பூமி எவ்வளவு எடை, நவக்கோள்கள் எவ்வளவு எடை, விண்மீன்கள் எவ்வளவு எடை, இந்த அனைத்தையும் தாங்கிக் கொண்டு இருக்கிறான் என்றால் அந்த தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய பொருள் எவ்வளவு வலிமையானதாக இருக்க வேண்டும். வலிமையானதாக இருந்தால்தான் அதை தாங்கிக் கொண்டிருக்க முடியும். அது சுழன்று கொண்டிருக்கிறது, இயங்கிக் கொண்டிருக்கிறது, நவக்கோள்களும் இந்த புவியும். சரி, இது இறைவனுடைய வலிமைத்தன்மை. இடி மின்னலை பார்த்திருக்கிறோம். இடி மின்னல் என்பது மின்னலை நாம் கண்கொண்டு பார்க்க முடியாது, மின்சாரத்தை நாம் தொட்டு பார்க்க முடியாது. இவை அனைத்தும் இறைவன் கொடுத்து இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு நிலை. அந்த பஞ்சபூதம் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் போது நெருப்பாக, நீராக இயங்கும் போது, காற்றாக இயங்கும் போது அதனுடைய மென்மைத்தன்மை வேறு நிலையில் இருக்கிறது, வலிமைத்தன்மை வேறு நிலையில் இருக்கிறது. வலிமை நிலையில் வரும்போது காற்று புயலாக மாறுகிறது. அந்த காற்று நெருப்பு தீயாக பரவுகிறது. அந்த நெருப்பு, காற்று, நீர் என்பது மிக மிக ஆபத்தானது. அதுவும் ஆபத்து நிறைந்த ஒன்றே. இங்கே அதனுடைய வலிமையை காட்டும் பொழுது அதே நேரத்தில் அதனுடைய நமது எளிமையான மென்மையான நிலைமையை காட்டும்போது அங்கே நமக்கு குடிநீராக இருக்கிறான், காற்றாக, சுவாச காற்றாக இருக்கிறான். அதே இறைவன் உணவுப் பொருளாக நமக்கு வாரி வழங்கி கொண்டிருக்கிறான். இதுதான் இறைநிலை. வலிமையானவன், அதே நேரத்தில் மென்மையானவன், அன்பானவன், கருணையானவன். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வலிமையான இறைவனை, மென்மையான இறைவனை, அவனுடைய தன்மையை புரிந்து கொண்டு நாம் அவனோடு இயங்கி இருந்தோமே என்றால் நமக்கு வாழ்க்கையில் எந்த சிக்கலும் இருக்காது. சரி நண்பர்களே, இந்த ஞான பெருமக்கள் இதை உணர்ந்துதான் இந்த ஓம்காரம் என்கின்ற நிலையிலே, இப்போ சப்ஜெக்ட் வருவோம். ஓம்கார நிலையிலே வரும்போது அந்த ஓவண்ணா என்ற எழுத்தை படைத்திருக்கிறார்கள். நமது கருவமைப்பு பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலையிலே தட்டையாக இருக்கும், மேலே தட்டையாகவும் கீழே குறுகிய நிலையில் இருக்கும். அந்த ஓவண்ணா எப்படி இருக்கிறதோ அதே போலதான் நமது கரு இருக்கிறது. நமது கருப்பை நம் தாயினுடைய வயிற்றில் இருக்கும்போது அந்த கருப்பை கூட நீள்வட்ட வடிவத்திலே தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அங்கேதான் அந்த தட்டையான வடிவம் உள்ளே இருந்து இருந்து கொண்டிருக்கிறது நம் உயிர் பொருளாக, கருப்பொருளாக. நமது உயிர் மட்டும், நமது கரு மட்டுமல்ல, இந்த புவியிலே வாழும் அனைத்து உயிர்களின் கருமுட்டையும் எடுத்து சோதித்து பார்த்தால் உள்ளுக்குள்ளே அந்த வளர்ச்சி நிலை என்பது மேலே தட்டையாகவும் கீழே ஓவன்னா எப்படி இருக்குங்களோ அதே மாதிரி தான் இருக்கும். இது எவ்வளவு பெரிய ஒரு நிலை. இந்த நிலையை ஆராய்ந்து கொண்டவர்தான் தமிழ் எங்கள் உயிர் என்றும் தமிழ் எங்கள் அமுதம் என்றும் பாடியிருக்கிறார்கள் கவிஞர்கள். உயிர், தமிழ் உயிர்தான். அந்த உயிரை விளக்கக்கூடிய தத்துவம் என தத்துவத்தை கொண்ட ஓம்காரத்தை கொண்ட ஓவண்ணா என்ற எழுத்தை வடிவ அமைத்ததே மிகப்பெரிய ஒரு விஷயமே. எனவே நமது மூளையை பாருங்கள். நமது மூளையின் அமைப்பை பார்த்தீர்கள் என்றால் கூட ஓம்கார வடிவிலே தான் இருக்கும். அந்த ஓம்கார வடிவிலே ஏன் இருக்கிறது? இறைவன் அங்கே குடிகொண்டிருக்கிறான் என்பதை பொருள் என்று கூறுவதற்காகத்தான் அந்த ஓம்கார வடிவத்திலே மூளை இருக்கிறது, நமது கரு அமைப்பு இருக்கிறது. நமது கருவை கொண்டு அங்கே நாம் பத்து மாதம் உள்ளே இருக்கு, இருநூற்றி அறுபத்தி ஆறு நாள் என்று எண்ணுகிறேன். எனவே அந்த இருநூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் உள்ளே இருக்கும்போது அங்கே தேவையான உணவு, காற்று, அந்த உறைவிடம் அங்கே இருக்கிறது அல்லவா க தாயின் கரு கருவறையிலே. அது எப்பேற்பட்ட அமைப்பு! அந்த அமைப்பு நமக்கு மட்டுமா? ஒவ்வொரு உயிர்க்கும் தாய்மை என்ற நிலையிலே வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த தாய்மையை போற்றுவோம், தாய்மையை வணங்குவோம். அந்த தாய்மையை வணங்கி இந்த ஓம்கார வடிவிலே நம்மை வடிவமைத்த இறைவனை வணங்கி, அந்த ஓம்கார வடிவிலே இருக்கும் இறைவன் மிக மிக ஆனந்தமாக, ஆனந்த சுரூபியாக இருந்து கொண்டு இந்த நிலையை நமக்கு கொடுத்திருக்கிறான் அந்த ஓம்கார் என்ற வடிவிலே. அந்த ஓவண்ணா என்ற வடிவு கருவமைப்பிலே நமக்கு இரண்டும் ஒன்றாக இருக்கிறது. அந்த நிலை வளர்ந்து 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 என்று நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டு இருக்கிறோம் இறைநிலையை பற்றி. அந்த இறைநிலையை அந்த ஓம்கார வடிவிலே இருந்து வந்த நாம் தான் ஓம்காரத்தை பற்றி ஆராய்ச்சி செய்து அந்த ஓம்கார நிலையின் விளக்கத்தை தெளிவாக புரிந்து கொள்கிறோம். அந்த புரிந்து கொண்ட நிலையில இருக்கிறோமா என்றால் அதற்கு தேவையான மூலப்பொருள் எது? இறைவனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் அவனை நோக்கி செல்ல வேண்டும். அவனை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் அதற்கு ஒரே வழி இந்த ஏழு படிகளை கடக்க வேண்டும். ஏழு படிகள் என்பது நமது உடலிலே இருக்கிறது. அந்த உடலிலே இருக்கும் படியை கடந்து விட்டால் மேலே ஞான நிலை வரும். அந்த ஞான நிலை வரும்போதுதான் இறைநிலையை நாம் உணர முடியும். அவனுடைய வலிமையையும் அவனுடைய இரக்கம், கருணை, அன்பையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். அந்த இரக்கம், கருணை, அன்பு என்ற நிலையை புரிந்து கொண்டால் எங்கும் இரு வியாபித்திருப்பது இறைநிலையே என்ற நிலை வரும். அந்த நிலை வரும்போது ஓங்கார தத்துவத்தின் நிலை நமக்கு அதனுடைய விளக்கம் எளிதாக புரியும். எளிதாக புரியும் போது நமது கருவும், அதாவது நம் உயிர் தோற்றமும் பிரணவ ஒளி என்று சொல்லக்கூடிய ஓம் என்று சொல்லக்கூடிய நிலையும் ஒன்றே என்ற நிலை நமக்கு தெளிவாக விரிவடைந்து அறிவுக்கு தெளிவுபடுத்தும். அந்த அறிவுக்கு தெளிவுபடுத்தும் நிலைதான் இந்த ஓம்காரம் என்று சொல்லக்கூடிய ஓம் நிலை. அந்த ஆனா ஊனா இம்மன்னா ஔம் என்று சொல்லக்கூடிய ஓம் நமது கரு அமைப்பு, நமது உயிர்நிலை தோற்றம் இரண்டும் ஒன்றே. ஆக இந்த பிரபஞ்சத்திலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் இருப்பு நிலையாக இருந்து இயக்க நிலைக்கு வந்த இறைவன் தன்னுடைய நான் இருக்கிறேன் என்று சொல்ல சொல்லக்கூடிய நிலையிலே இயக்க நிலையிலே இருந்து கொண்டு அவனுடைய இருப்பை காட்டுகிறான். அந்த இரு இருப்பு நிலையிலே இருந்து கொண்டு இயக்க நிலைக்கு சென்று சென்ற இறைவன் தன்னுடைய இருப்பு நிலையை காட்டுவது இங்கே ஓம்காரம் என்று சொல்லக்கூடிய நிலையிலேயும் இருக்கிறான். ஓம்காரம் என்று சொல்லக்கூடிய ஓம் என்ற நிலையும் கரு, நமது கரு தோற்றமும் நீங்க வேணா பாருங்க, எல்லா உயிருக்கும் நீள்கோள வடிவம், அது உள்ளக்குள்ள தேவையான முட்டையா இருந்தால் மஞ்சள் கரு, இல்லை அதை யோக்க என்று சொல்லக்கூடிய மஞ்சள் கரு, அது எல்லாத்துக்குமே அப்படி வச்சிருக்காங்க. குட்டி போடும் விலங்காக இருந்தாலும் சரி, முட்டை போடும் விலங்காக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் ஒரே தன்மையாக ஒரே நிலையாக பாகுபாடு இன்றி அவன் உயிரை வடிவமைத்திருக்கிறான். நாம் தான் பாகுபாடு பார்த்து இது வேறு அது வேறு என்கிறோம். எதுவும் வேறல்ல, எல்லாமே ஒரே நிலை, ஓங்கார நிலை. இந்த ஓங்கார நிலையை உணர்ந்து கொண்டால் நமது வாழ்வு செழிக்கும், இறை அன்பு கிடைக்கும், இறைவன் நம்மை நோக்கி வருவான். இறைவன் நம்மை நோக்கி வரும்போது நமக்கு அனைத்தும் தெளிவாக விளங்கும் நண்பர்களே. எனவே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தமிழ் உயிர் என்பதும் தமிழ் அமுதம் என்பதும் உண்மை. அந்த தமிழ் மற்ற மொழிகளை விட தமிழ் மொழி சிறந்த மொழி. எழுத்து வடிவமாக இருந்தாலும் உச்சரிப்பாக இருந்தாலும் சரி, அந்த நிலையிலே இருந்து ஆராய்ச்சி செய்து ஒவ்வொன்றும் செதுக்கி செதுக்கி சிற்பமாக வடிவமைத்த மொழியே இந்த தமிழ் மொழி. இந்த தமிழ் மொழியிலே ஓம்காரம் என்று சொல்லக்கூடிய ஓவனா என்ற எழுத்து மிக சிறப்பு வாய்ந்தது. அதுதான் இறைத்தன்மை கொண்ட ஆனா ஓனா இம்மன்னா என்று சொல்லக்கூடிய ஔம் என்று சொல்லக்கூடிய ஓம் என்ற நிலை. இந்த ஓம் என்ற நிலையை நாம் மறக்காது நாம் கருவமைப்பு நிலையை மறக்காது இந்த நிலையை புரிந்து கொள்வோம். இந்த நிலையை புரிந்து கொண்டால் இறைத்தன்மை நமக்கு தெளிவாக விளங்கிவிடும். இறைத்தன்மை தெளிவாக விளங்கிவிட்டால் நமக்கு அன்பு கருணை என்பது, ஜீவ இரக்கம் என்பது பெரும் ஊற்றாக பெருக்கெடுத்து நம் உடலிலே ஓடும். அந்த ஓடும்போது நமக்கு ஒரு பெருங் பெருங்களிப்பு நிகழும். அந்த பெருங்களிப்பு என்பது இறைக்களிப்பே. அந்த இறைக்களிப்பு தான் இங்கே நம் நமக்கு தேவை. இந்த ஓம்காரத்தை உணர்ந்து கொள்ளுங்கள், பிரணவ ஒளியை உணர்ந்து கொள்ளுங்கள். ஓம்காரமும் நமது கருவும் ஒன்றே, அதாவது உயிர்நிலை ஒன்றே. அனைத்து உயிர்களும் ஓம்கார அடிப்படையிலே தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. எனவே இந்த இந்த நிகழ்வோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள் நண்பர்களே. நன்றி.